Welcome to Selvasri Vlog. ஒரு சிலர் எப்போதும் உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருப்பாங்க. இதற்கு காரணம் அவங்க மூளையில் சுரக்கக்கூடிய டோபமைன் அப்படிங்கிற சுரப்பி தான். மனிதனோட மகிழ்ச்சியோட நேரடியாக தொடர்பு கொண்டது தான் இந்த டோபமைன் அப்படிங்கிற சுரப்பி. இது மூளையில் ஆழமாக சுரக்கக்கூடிய ஒரு நரம்பிய கடத்தி. இது சமநிலையில் இருந்தால் தான் மனிதன் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இது அளவிற்கு அதிகமானாலும் அல்லது குறைஞ்சாலும் கஷ்டம்தான். மனிதன் ஒரு விஷயத்திற்கு அடிமையாக இருக்கிறதுக்கும் இந்த சுரப்பி தான் காரணம். எந்த விஷயத்துக்கும் அடிமையாகாமல் அதிலிருந்து மீண்டு சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க என்ன வழி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் நமக்கு பிடிச்ச விஷயங்களை ஆர்வமாக செய்கிறப்போ இந்த சுரப்பி அதிகமாக சுரக்குது. அதனால தான் அந்த டைமில் நாம் மகிழ்ச்சியை உணர்கிறோம். அளவுக்கு அதிகமாக இது சுரக்கிறப்போ நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகளையும் மனநலம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும். சாதாரணமாக ஒரு மனிதன் உடற்பயிற்சி செய்கிறப்போ, பிடித்த இசை பாடல்கள் கேட்கிறப்போ, யோகா தியானம் இதெல்லாம் செய்கிறப்போ, ஆரோக்கியமான சத்துள்ள உணவுகளை சாப்பிட்றப்போ, எதுலையாச்சும் வெற்றி பெறப்போ இயல்பாக டோபமைன் சுரக்குது. அதனால தான் அந்த டைமில் நாம் அதிக மகிழ்ச்சியோடையும் நேர்மறையான சிந்தனையோடையும் இருக்கிறோம். மூளையில் செயல்படும் டோபமைன் சுரப்பி மகிழ்ச்சியை கொடுத்தாலும் சில சமயங்களில் பலவற்றுக்கும் அடிமையாக்கிறோம். உதாரணத்துக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் அதிகமாக ஈர்ப்பு உருவாகும். அதில் முக்கியமாக விளையாட்டு, குடிப்பழக்கம், பிடித்த உணவுகள் சாப்பிட்றது, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை செய்ய தூண்டும். அதனால தான் அந்த பழக்கத்திற்கு நாம் அடிமையாகிறோம். அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறோம். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நாற்பது நாள் செஞ்சோம் அப்படின்னா அது மூளையில் பதிவாகிறோம். அது நமக்கு பிடித்ததாக இருந்தால் டோபமைன் அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிருது. திரும்ப திரும்ப அதை செய்யணும் அப்படின்னு நமக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும். அந்த விஷயம் உங்களுக்கு கெடுதல் தரக்கூடியதாக இருந்தால் தொடர்ந்து நாற்பது நாள் மட்டும் அதை செய்யாமல் இருந்து பாருங்கள். மூளையில் இருந்து பதிவாகி இருக்கிற அந்த துணுக்குகள் அழிஞ்சிரும். இதனால் டோபமைன் அதை செய்யுமாறு மறுபடியும் தூண்டாது. நீங்களாக விருப்பப்பட்டால் மட்டுமே அதை செய்வீங்க. டோபமைன் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்துகிறவங்க மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.